வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், சபரிமலைக்கு போகும் போதும் திரும்பும் போதும் வீட்டு வாசலில் ஐயப்ப பக்தர்கள் தேங்காய் உடைப்பதன் ரகசியம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். சபரிமலை யாத்திரை செல்லும் சுவாமிமார்கள் தங்களின் இருமுடியிலும் நெய் தேங்காய் எடுத்துச் செல்வதற்கு எதற்காக என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் சபரிமலை யாத்திரை புறப்படுவதற்கு முன்பும் சபரிமலையில் இருந்து திரும்பிய பிறகும் தங்களின் வீட்டு வாசல் முன்பு எதற்காக தேங்காய் உடைக்கிறார்கள் என்ற காரணத்தை இந்த பதிவில் பார்ப்போம். சபரிமலை யாத்திரை புறப்படும் ஐயப்ப பக்தர்கள் வீட்டில் இருந்து புறப்படும் போதும் மீண்டும் சபரிமலை யாத்திரை முடித்து திரும்பியதும் வீட்டின் வாசல் முன் சிதறு தேங்காய் உடைப்பார்கள். இது வேறு எந்த கடவுளுக்கும் இல்லாத வழக்க முறையாகும். வழக்கமாக ஏதாவது சுப காரியங்கள், புதிய விஷயங்கள் துவங்குவது, செல்லும் பயணம் தடையில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக விநாயகருக்கு முன்போ அல்லது கோவில் வாசலிலோ தான் தேங்காய் உடைத்து விட்டு செல்வார்கள். ஆனால் சபரிமலை யாத்திரை செல்பவர்கள் மட்டும் வீட்டு வாசலிலும் தேங்காய் உடைத்துவிட்டு செல்வார்கள். இதற்கு என்ன காரணம் என தெரிந்து கொள்வோம். ஒவ்வொரு ஆண்டும் சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தையாக மிதிக்க காட்டுப்பாதையில் கடின விரதத்துடன் ஐயப்ப சுவாமி ஐயப்பனை தரிசிக்கிறார்கள். அந்த பயணத்தில் ஐயப்பன் அவர்களுக்கு காவலாக இருந்து அவர்கள் பாதுகாக்கிறார் என்பது நம்பிக்கை. ஆனால் அவர்கள் இல்லாத நாட்களில் அவர்களது வீட்டை காவல் காப்பது யார்? அதற்கான தெய்வீக ரகசியமே இந்த தேங்காய் உடைத்தல் வழக்கமாகும். புராண ஐதீகத்தின்படி ஐயப்பன் கருப்பண்ண சுவாமியுடன் கூறினாராம், மாலை அணிந்து விரதமிருந்து என்னை தரிசிக்க வரும் பக்தர்களை நான் பார்த்து கொள்வேன். அவர்கள் இல்லாத போது அவர்களின் குடும்பத்தை நீ காவல் காப்பாய். அப்போது கருப்பண்ண சுவாமி கேட்டார், அவர்கள் எப்போது செல்கிறார்கள், எப்போது திரும்புகிறார்கள் என்பதை நான் எப்படி அறிந்து கொள்வது? அதற்கு ஐயப்பன் சொன்ன பதில்தான் இந்த வழக்கத்தின் அடிப்படை. வீட்டிலிருந்து சபரிமலைக்கு கிளம்பும் முன் ஒரு தேங்காய் உடைப்பார்கள். அந்த சத்தம் கேட்டவுடன் நீ அந்த வீட்டில் காவலாக இருக்க வேண்டும். திரும்பி வந்ததும் மீண்டும் ஒரு தேங்காய் உடைப்பார்கள். அந்த சத்தம் கேட்டதும் நீ உன் காவலை முடித்து கொள்ளலாம். அதனால்தான் போகும் போதும் திரும்பி வந்ததும் தேங்காய் உடைப்பது வழக்கமாகி உள்ளது. ஐயப்ப வழிபாட்டில் தேங்காயின் தத்துவம்.
சபரிமலை வழிபாட்டில் தேங்காய் இன்றியமையாதது. இருமுடியில் கட்டப்படும் நெய் தேங்காயில் தேங்காய் உடைக்கப்பட்டு நெய் மட்டும் எடுத்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்படும். இதன் உள் அர்த்தம் தேங்காய் மனித உடல், நெய் மனித ஆத்மா. உடல் உடைக்கப்பட்டு ஆன்மா இறைவனிடம் அர்க்க அர்ப்பணிக்கப்படுகிறது. தேங்காயும் மனித உள்ளமும். தேங்காயின் வெளிப்புற நார்கள் போல மனிதனின் இதயத்திலும் தசை நார்கள் உள்ளன. தேங்காயின் உள்ளே இருக்கும் நீர் போல மனித உள்ளத்திலும் கலங்கலான எண்ணங்கள் நிறைந்துள்ளன. அந்த கலக்கம் நீங்கி ஆன்மா பரிசுத்தமாக ஐயப்பனை அடையவே தேங்காய் வழிபாட்டின் தத்துவம். இதற்கு மற்றொரு அர்த்தமும் சொல்லப்படுகிறது. மனிதனின் மனம் தேங்காயின் வெளிப்புற ஓடு போல பலவிதமான ஆசைகள், மத ஆச்சரியங்கள், கடினமான விஷயங்களால் மூடப்பட்டிருக்கும். அவற்றை உடைத்து அதற்குள் இருக்கும் தூய்மையான பக்தி, ஆத்மார்த்தமான அன்பை இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்பதே தேங்காய் உடைத்தல் உடைத்தலின் உள்ளார்ந்த அர்த்தமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.